கோவிலுக்கு பெரும் புள்ளிகள் வரும்பொழுது அந்த கோயிலிலேயே இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் அல்லது அங்குள்ள வேறு வழி இல்லாமல் கோயிலிலேயே தங்கியிருக்கக்கூடிய தனிநபர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்டு. எப்போதுமே எப்போதுமே ஒரு பெரிய மனுஷங்க வராங்க அப்படின்னு சொன்னான்னா அந்த கோயிலில் தனிப்பட்ட நிலையில் பிச்சைக்காரர்களோ அல்லது தனியில் கோயிலே இருந்துட்டுருக்கிறவங்களோ அடித்து விரட்டப்படுவார்கள், கொடுமைப்படுத்தப்படுவார்கள். இது இன்றைக்கி நேற்றுக்கு நடக்கிறதில்ல, இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நடந்ததாக ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஆக மொத்தத்தில் பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் அப்படின்னு பிரித்து வச்சுட்டாங்க. மனுஷன்தான் எல்லாருமே. ஆனால் பெரிய மனுஷன் அப்படின்னு சொன்னால் காசு செல்வாக்கு உள்ளவங்க, சின்ன மனுஷன்னா யாருமே இல்லாதவங்க. அந்த சின்ன மனுஷனை எந்த அளவுக்கு வேணாலும் கொடுமைப்படுத்தலாம் அப்படிங்கிற அளவில் தான் இன்றைய சமூகம் இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்துங்க, இந்த இடத்துல மனித உரிமை அப்படிங்கிற வார்த்தைக்கெல்லாம் இடம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்காக யார் கேள்வி கேட்க போகிறாங்க, குரல் கொடுக்க போகிறாங்க? அப்படியே கேட்டாலும் குரல் வலையை நெரிச்சிருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் இன்றைய சமூகம். அப்போ பெரிய மனுஷன் சின்ன மனுஷன், யாருமே இல்லாதவங்க, தனிப்பட்ட மனிதர்கள் இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. இந்த உலகம் முழுவதுமே அது நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, அமெரிக்காலே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, தெருவோரமாக வாஷிங்டனில் வாழறவங்கெல்லாம் அடித்து விரட்டி அந்த நாட்டையே தூய்மைப்படுத்தணும்னு சொல்லி அவங்கெல்லாம் அடித்து விரட்டியிருக்காங்க. அப்போ தெரு ஓரங்களில், சாலை ஓரங்களில், கோயில்களில் இந்த மாதிரி வேறு வழி இல்லாமல் தங்கியிருக்கிறவங்க பிச்சைக்காரர்கள் எல்லாத்தையும் அடித்து விரட்டக்கூடிய நிலைமை இந்த உலகம் முழுவதும் இருக்குது. அப்போ அந்த தனி மனிதர்களுக்கு யார் பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு, எந்த மனித உரிமை அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு கேள்வி கேட்டால் இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. இதுதான் சமூகம், இதுதான் நீதி அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். உண்மையிலேயே ஒரே ஒரு மனுஷன் ஒரு வேட்பாளர் முன்னால், தேர்தல் வேட்பாளர் முன்னால் பண்ணினான்னா அவனுக்கு எத்தகைய மரியாதை கிடைக்கும்னா கண்டிப்பாக நமக்கே தெரியும். அதே ஒரு கூட்டமாக நிற்கும்போது எல்லாரையும் பார்த்து அந்த வேட்பாளர் கையெடுத்து கும்பிடுவாங்க, எல்லாமே காலில் கூட விழுவாங்க. ஆனால் ஒரே ஒரு மனுஷன் நிற்கும்போது அவனை எப்படியெல்லாம் கேவலப்படுத்துவாங்க அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துலையும் தெரியும். அதே மாதிரி சாதாரண வாழ்க்கையிலையும் இது தெரியுது. ஆனால் உண்மையிலே இந்த இடத்துலலாம் மனித உரிமை என்ன ஆகுது அப்படின்னு கேள்வி கேட்டால் மனித உரிமையெல்லாம் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்குது. உண்மையிலே தனிப்பட்ட மனிதர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இந்த சமூகத்தில் கிடையாது. தனிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை, சிக்கல், ஒரு பொருளை வாங்கும்போது பிரச்சனை ஏற்படுதுன்னா அதை காப்பாற்றுறதுக்கோ அவனுக்கு வந்து நல்லது செய்யறதுக்கோ இந்த சமூகம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
அதனால் இந்த சமூகம் அப்படின்னு சொன்னாலே கூட்டமான நபர்கள் அப்படின்னு தான் குறிக்கப்படுது. தனி மனிதன் அப்படிங்கிறவன், அதுவும் பணம் இல்லாத, காசு இல்லாத, பணம் இல்லாத மனிதன் அப்படின்னு சொன்னால் அவனை எத்தகைய கொடுமைக்கு ஆளாக்கலாம் அப்படிங்கிற நிலமையில தான் இந்த சமூகம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த உலகமே ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம், வாஷிங்டனில் அனாதையாக தெருவில் இருக்கிறவங்களாம் அடித்து விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. அது இது இது உலகம் முழுவதும் நடக்குது. இன்றைக்கி கூட நான் ஒரு கோயிலில் இந்த மாதிரி கோயிலில் இருக்கிறவங்களாம் அடித்து விரட்டியிருக்காங்க ஒரு பெரிய புள்ளி வர்றதுக்காக. இது மாதிரி தனி மனிதன் அப்படிங்கிறவன் எதுக்குமே லாயக்கு இல்லாதவனா அவனை சமூகம் எப்படி புறக்கணிக்குது அப்படிங்கிறத தனி மனிதனாக நின்று ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். கூட்டமாக நிற்கிறவங்களுக்கு தெரியாது. தனி மனுஷனுக்கு எத்தனை துன்பங்கள் இருக்குது, எத்தனை பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ நாய் பிரச்சனையிலே பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸு லோ கிளாஸ் மனிதர்களை கடிக்குது அப்படிங்கிறதுக்காக ஹை கிளாஸ் பீப்புளெலாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் மனுஷன் தானே கடிக்குது அப்படின்னு யோசிப்பாங்களா? கிடையாது. மனுஷனையும் நாயும் கம்பேர் பண்ணும்போது பணக்காரங்களுக்கு நாய் தான் பெருசாக தெரியும். அவங்களுக்கு நாய்ங்கிறது செல்ல பிராணி, வீட்டு பிராணி, வேறு வழி இல்லை, அவங்க வாழ்க்கையில் அதை ஒரு பகுதியாக்கிட்டாங்க. அப்போ நடுத்தர மனுஷங்கள், ஏழை மனுஷங்கள்லாம் அவங்கெல்லாம் தனிப்பட்ட மனுஷங்க, கடி வாங்கினா வாங்கட்டும்லாம் இப்போ பேசியிருக்காங்க. அப்போ எத்தகைய சூழலில் நம்மளுடைய மனித சமூகம் இருக்குன்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். தனி மனுஷன் அப்படின்னு சொன்னால் அவன் எத்தகைய துன்பங்களுக்கு ஆளாகிறான் அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு வழியே இல்லாமல் போயிடுச்சு. நன்றி, வணக்கம்.